ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவருக்குள் பலனடைந்தவர்களாய் காணப்படுகிறீர்களா? எப்பொழுதும் எல்லோரையும் நேசிக்கிறீர்களா? அதை ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். தினந்தோறும் கேட்கிற ஆண்டவருடைய சத்தியத்திற்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 வசனங்கள். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். ஆம் பிரியமானவர்களே, மன்னித்தல் ஒரு தெய்வீக குணம். தேவ சாயல் நம்மிடத்தில் காணப்படும் பொழுது மாத்திரமே மற்றவர்களை நாம் மன்னிக்க முடியும். கிறிஸ்துவமும் கிறிஸ்துவும் அதிகமாய் போதித்த சத்தியங்களில் மேன்மையானது இந்த மன்னிக்கிற குணம்தான். ஒருவர் ஒருவர் மன்னிக்க வேண்டும் என்று வேதம் அடிக்கடி நமக்கு சுட்டி காட்டுகிறது. சிலுவையிலே கூட ஆண்டவர் முதலாவது வார்த்தையாக, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்று சொல்லி மன்னித்தலின் மகத்துவத்தை சிலுவையிலும் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மன்னிக்கிற சுபாவம் உங்களிடத்துல காணப்படுகிறதா? சில வேளைகளில் நாம் சொல்லுவோம், எல்லாரையும் என்னால் மன்னிக்க முடிகிறது, ஆனால் குறிப்பிட்ட சிலர் செய்த மிகப்பெரிய துரோகங்கள், எனக்கு எதிராக அவர்கள் செய்த காரியங்களை என்னால் மன்னிக்க முடியவில்லை என்று யோசிக்கிறோம். சில வேளையில் அறிக்கையும் இடுகிறோம். ஆனால் வேதம் என்ன எச்சரித்து சொல்லுகிறது தெரியுமா? மற்றவருடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னிக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னிக்கிறாராம். மன்னியாமல் இருக்கும்போது உங்கள் தப்பிதங்களையும் அவர் மன்னியாதிருப்பார் என்று எச்சரிக்கிறார். அன்பானவர்களே, நாம் எல்லாரும் மன்னிப்பை பெற வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சில தவறான காரியங்களை, பாவங்களை, பாவ வார்த்தைகளை நாம் செய்து ஒவ்வொரு நாளும் தேவனிடத்திலே மன்னிப்பை பெற வேண்டிய கடனாளிகளாய் இருக்கிறோம். அப்படி நாம் மன்னிப்பை பெற வேண்டியவர்களாய் இருக்க, நாம் மற்றவர்களை மன்னியாதிருக்கும் போது நமக்கு மன்னிப்பு கிடைக்காது என்று இயேசு இந்த இடத்துல நம்மை எச்சரிக்கிறார். எல்லாரையும் மன்னித்து விடுங்கள். எப்படி மன்னிப்பது? தேவ அன்பு உங்கள் உள்ளத்தில் இருக்குமானால் நிச்சயம் உங்களால் எல்லோரையும் மன்னிக்க முடியும். மன்னித்து பாருங்கள், தேவன் உங்களுக்கு சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் கொடுப்பார். மற்றவர்களை மன்னியாது இருக்கும்போது நிச்சயமாக நம் உள்ளத்திலே சமாதானம் இருக்காது. ஆனால் நீங்கள் மன்னித்து பார்க்கும்போது மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவம் வந்துவிடும். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனிடத்திலிருந்து நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். பரமண்டல ஜெபத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அந்த ஜெபத்தை இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். பாருங்கள், நாம் மன்னித்தால் எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லி ஜெபத்திலேயே ஆண்டவர் கேட்டுக்கொள்ள ஆலோசனை கொடுக்கிறார். இந்த காலை வேளையில உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்ட, விரோதமாய் செய்த, பேசின எல்லா மனிதர்களுடைய காரியங்களையும் மனப்பூர்வமாய் மன்னித்து விடுங்கள். ஆம் பிரியமானவர்களை, மனப்பூர்வமாய் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நாம் மன்னிப்பை பெற வேண்டியவர்களாயிருக்கிறோம். இன்றும் இந்த காலை வேளையில மன்னித்தல் என்கிற அந்த தெய்வீக சுபாவத்தை, குணாதிசயத்தை, தேவ சாயலை உங்களில் தரித்து கொள்ளுங்கள். எல்லோரையும் நேசியுங்கள், எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் குற்றங்களையும் உங்கள் பாவங்களையும் உங்கள் தப்பிதங்களையும் பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்களுக்கு மன்னிப்பார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, மன்னிக்கிற சுபாவத்தை எப்பொழுதும் எங்களுக்கு தந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். எல்லோரையும் நாங்கள் நேசிக்க, மன்னிக்க, அதன் மூலமாய் எங்கள் தவறுகள் உம்மாலே மன்னிக்கப்படுவதற்கும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மன்னியுங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். ஆமென்.